நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலகட்டத்தில் ஒரு சிறுவர் இருந்தார். ஏறத்தாழ அந்த சிறுவருக்கு ஒரு பதினைந்து வயது இருக்கும். இன்னும் மீசையும் கூட முளைக்கவில்லை. அத்தகைய ஒரு சிறுவர் இறைவனிடத்தில், அல்லாஹ்விடத்தில் நீண்ட நாளாக அவர் மனம் உருகி பிரார்த்தனை செய்கின்றார். எப்படியும் இன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவ அன்னவர்களை சந்தித்து அனுமதி வாங்கிவிட வேண்டும், அவர்களிடத்தில் பேசிவிட வேண்டும் என்பதாக தீர்மானித்திருந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவில் ஏகத்துவத்தினுடைய பிரச்சா பிரச்சாரத்தை எடுத்துரைத்தார்கள். அந்த மக்கத்து வாசிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களையும் விரட்டி அடித்தார்கள் மக்காவிலிருந்து. பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களும் நேராக மதீனாவிற்கு செல்கின்றார்கள். மதீனாவில் உள்ள மக்கள் அனைவர் பெரும்பாலானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அந்த தோழர்களையும் ஏற்றுக்கொள்கின்றார்கள், அந்த மார்க்கத்தையும் ஏற்றுக்கொள்கின்றார்கள், இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு அன்பும் அரவணைப்போடு அவர்களை ஆதரித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுக்கும் தங்களுடைய தோழர் சஹாபாக்களுக்கும் அடைக்கலம் கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கட்டமைத்த அவர்களுடைய அந்த இஸ்லாத்தினுடைய அந்த சமூக அமைப்பு மிகவும் தங்களுக்கு மத்தியில் எல்லா சமூகத்தார்களிடத்திலும் நல்ல அன்பையும் பாசத்தையும் காட்டி வந்தார்கள். இப்படி காட்டுவதன் மூலமாக இஸ்லாம் இன்னும் மென்மேலும் அது வளர்ந்து வந்தது. இந்த இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி மக்காவிலுள்ள காஃபிர்களுக்கு அது பிடிக்கவில்லை. அவர்களுக்கு ஒரு வெறுப்பாக இருந்தது. இந்த வெறுப்பின் உச்சகட்டத்தின் காரணத்தினால் மக்காவிலுள்ள காஃபிர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இந்த இஸ்லாத்தையும் இந்த இஸ்லாமிய சமூகத்தையும் அழித்துவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டு அவர்களை அழிப்பதற்காக வேண்டி பெரும் படையை திரட்டிக்கொண்டு போர் தொடுப்பதற்காக வேண்டி தயாராகிவிட்டார்கள். இந்த செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு எட்டியது. இந்த செய்தியை கே கேள்விப்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தயாரானார்கள். தங்களுடைய தோழர்களையும் தயார்படுத்துவதற்காக வேண்டி போரினுடைய முரசு முரசை கொட்டினார்கள். இந்த படையில் தானும் சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த சிறுவன் துடியாய் துடிதுடித்தான். இறை மார்க்கத்திற்காக வேண்டி, தீனுல் இஸ்லாத்திற்காக வேண்டி போராட வேண்டும் என்பது அந்த சிறுவனுடைய நெடுநாள் ஆசையாக இருந்தது.
போர் முரசு கொட்டப்பட்டு விட்டது. எப்படியும் நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் சென்று நானும் போரில் கலந்து கொள்கிறேன் என்பதாக என்று அனுமதி கேட்கலா கேட்பதற்காக வேண்டி தன்னுடைய ஆவலை கட்டுப்படுத்த முடியாமல் நபி அவர்களை நோக்கி ஓடோடிச் செல்கின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகாமையில் வந்து மூச்சரைக்க அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்பதாக அந்த சிறுவர் சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த சிறுவருக்கு பதில் சொல்லிவிட்டு புன்னகையுடன் என்ன விஷயம் என்பதாக கேட்டார்கள். அந்த வந்த சிறுவர் சொன்னார், எனது உயிரினும் மேலான அல்லாஹுவின் தூதர் அவர்களே, தங்களுடைய அறப்போரில் யுத்த களத்தில் என்னையும் நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கள், நானும் இறை வழியில் போர் செய்து நானும் ஷஹீதாக வேண்டும் என் என்பதாக தன்னுடைய ஆசையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் தெரிவித்தார். ஒரு ஷஹீதிற்கு என்ன அந்தஸ்து என்றால், எந்த விதமான கேள்வி கணக்கில்லாமல் அவர் சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுவார். இன்னும் எழுபது நபருக்கு அவர் சிபாரிசு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஷஹீதிற்கு கொடுத்திருக்கிறான். இன்னும் நிறைய அந்தஸ்துகளை ஷஹீதிற்கு கொடுத்திருக்கிறான். எனவே அப்படிப்பட்ட அந்த அந்தஸ்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டிய அந்த சிறுவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கோரிக்கை வைத்தார். நானும் விரும்புகிறேன் அந்த அந்தஸ்தை அடைவதற்காக வேண்டி நானும் கலந்து கொள்கிறேன் என்பதாக கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவரை ஏற இறங்க பார்த்துவிட்டு, தம்பி, நீ போரில் வீரணம் வீர மரணம் அடை அடைய வேண்டும், ஷஹீதாக வேண்டும் என்று விரும்புகிறாயே, அப்படியா விரும்புகிறாயா என்பதாக கேட்டார்கள். ஆமாம் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொன்னார் அந்த சிறுவர். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், உனக்கு தாய் தந்தைகள் இருவர்களில் யாராவது ஒருவர் இருக்கிறாரா என்பதாக. வந்த சிறுவர் சொன்னார், அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் இருவர்களும் இருக்கிறார்கள் என்பதாக சொன்னார். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படியானால் அவர்களுக்கு பணிவிடை செய், அவர்களிடம் சென்று நீ பணிவிடை செய், அவர்களுக்காக அவர்களின் மனம் கோணாமல் நீ நடந்து கொள், அவர்களுடைய துவாவை பெறும் விதத்தில் அவர்களிடத்தில் நீ நடந்து கொள். அப்படி நடந்து கொண்டால் ஷஹீதற்கு போர்க்களத்தில் ஷஹீதாகக்கூடிய அந்த ஷஹீதிற்கு அல்லாஹு தஆலா என்ன அந்தஸ்தை கொடுக்கிறானோ அதே அந்தஸ்தை அல்லாஹ் உனக்கும் கொடு கொடுப்பான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், உரிய நேரம் வரும்பொழுது நான் உன்னை போர்ப்படையில் அழைத்துக் கொள்கிறேன், இப்பொழுது நீ சென்று உன்னுடைய பெற்றோர்களை பார்த்துக்கொள் என்பதாக சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசத்தின்படி அறிவுரையின்படி அந்த சிறுவன் மகிழ்ச்சியோடு வீடு திரும்பினார். தங்களுடைய பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களை மனம் கோணாமல் நல்ல முறையில் அவர்களிடத்தில் நடந்து கொண்டார் அந்த சிறுவர். கண்ணியமிக்கவர்களை, சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் நம்மளுடைய பெற்றோர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறோம் இன்றைய காலகட்டத்தில்? நம்மளுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல விதத்தில் நாம் நடந்து கொண்டால் ஷஹீதுனுடைய கூலி அல்லாஹு தஆலா தருகிறான், ஷஹீதுனுடைய அந்தஸ்தை அல்லாஹு தஆலா நமக்கு தருகிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் அல்லவா? எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நீங்கள் கற்றுக் கொடுங்கள்.
உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நீங்கள் கற்றுக் கொடுங்கள். பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டால் அல்லாஹ் ஷஹீதுனுடைய கூலியை தருகிறான். அல்லாஹ் பல இட குர்ஆனில் பல இடத்தில் வபில்வாலிதீனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் சொல்கிறான். இன்னும் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் சொல்கிறான், வலா தகுல்லஹுமா உஃபின், அவர்களை சீ என்ற வார்த்தையை கொண்டு நீங்கள் பேசாதீர்கள். சீ என்ற வார்த்தையும் கூட சொல்ல வேண்டாம். இன்னும் அவர்களை நீங்கள் விரட்டாதீர்கள், அவரிடத்தில் நீங்கள் பேசினால் நல்ல சங்கையான வார்த்தைகளை பேசுங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்கின்றான். எனவே நாம் நம்முடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். நல்ல முறையில் நடந்து கொண்டு அவர்களுடைய துவாவை பெற்று அவர்களுடைய மனம் கோணாமல் நடந்து கொள்வதற்குண்டான தௌஃபீக்கை வல்ல வாய்ப்பினை நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.